தாராபுரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் காலை உணவு சாப்பிட்ட மாணவர்கள் நான்கு பேர் மயக்கமடைந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட கொளிஞ்சிவாடி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் இருநூற்று பதினைந்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு சார்பில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் தினமும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இன்று காலை காங்கேயத்திலிருந்து பள்ளிக்கான உணவு கொண்டு வரப்பட்டது. வழக்கம் போல மாணவ மாணவிகள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. ஆனால் சாப்பிட்ட சில நேரங்களில் மாணவர்கள் மயக்கமடைந்தனர். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பதற்றத்துடன் தெரிவித்தனர். தொடர்ந்து விசாரணையில் சாம்பாரில் பல்லி இருந்ததாகவும் அதனை அறியாமல் குழந்தைகள் உணவு உண்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் ஆறாம் வகுப்பு மாணவர் சரவணன், ஏழாம் வகுப்பு மாணவர் சங்கீத் மற்றும் ஆகாஷ், எட்டாம் வகுப்பு மாணவர் வீரராஜ் ஆகியோர் உணவை உண்ட பிறகு மயக்கமடைந்து வீழ்ந்தனர். மேலும் சிலர் வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட அறிகுறிகளால் பாதிக்கப்பட்டனர். விழித்தெழுந்த ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் உடனடியாக மாணவர்களை தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் பள்ளியில் மட்டும் திகில் தாராபுரம் நகரத்திலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குழந்தைகள் சாப்பிடும் உணவில் இவ்வாறு பொருட்கள் இருக்கின்றன என்பது பெற்றோர்களிடையே கடும் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பள்ளி நிர்வாகமும் உணவு வழங்கும் குழுவும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து அதிகாரப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் தற்போது இரண்டு மாணவர்கள் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டனர். அதில் ஒருவருடைய பெயர் கார்த்திக் ருதன், இரண்டாம் வகுப்பு தமிழ்செல்வன், எட்டாம் வகுப்பு என்றும் தெரியவந்துள்ளது.
குழந்தைகள் வந்து நான்கு குழந்தை வந்து அரசு மருத்துவமனையில வந்து அட்மிஷன் ஆயிருக்காங்க. மேற்கொண்டு மூன்று குழந்தைகள் மயக்க நிலை அடைந்து சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. இந்த உணவு காங்கேயத்திலிருந்து தயார் செய்யப்பட்டு கொண்டு வந்ததுன்னு நாங்க விசாரிச்சதுல வந்து அர- பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சொல்றாரு. இந்த உணவு வந்து சரியான முறையில வந்து அஹ், தயார் செய்ததா என்னன்னு யாருக்கும் தெரியல. இந்த இந்த குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இந்த உணவை வந்து அவ அந்தந்த பள்ளியிலேயே வந்து தயார் செய்து குழந்தைகளுக்கு கொடுத்தா மட்டுமே தரமா இருக்குங்கிறது வந்து பொதுமக்கள் எங்களுடைய கோரிக்கையும் கூட. அஹ் இந்த சம்பவம் இதே மாதிரி சம்பவம் மேற்கொண்டு யாருக்கும் நடக்கக்கூடாது. நடக்காத அளவுக்கு கல்வி கல்வி மாவட்ட கல்வி அலுவலரும் முதல்வர் யாரா இருந்தாலும் இதை வந்து நடவடிக்கை எடுத்து ச- இந்த இந்த சம்பவத்துக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க வே- வேண்டுகோள் விடுக்கிறோம். என் பேர் கணேசுங்க, வழக்கறிஞர்.